புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. செங்கதிர் உதிர்த்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணாச்சலத்தின் அருளாசையுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்துவில் விஸ்வரூப வெற்றி கிடைக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர் என பல திறமைகளை தன்னகத்தை கொண்டுள்ள சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நற்பவி
நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியாவது எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிற மாதிரி எதையாவது பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னேறணுன்ற ஒரு வெறி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு மேடம். நீங்கள் அந்த சரவணா த்ரீ சிக்ஸ் நைன் இருப்பியல் வாஸ்துன்றது அது அந்த ஒரு சிறப்பான ஒரு கலையை யூஸ் பண்ணி நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயணம் போய் எல்லா குடும்பத்திலையும் வந்து வெற்றி, விஸ்வரூப வெற்றி கிடைக்க செய்திருக்கீங்க மேடம். உங்களுடைய வாஸ்து பயணம் குறித்து உங்களுடைய அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கணும் மேம்.
நிச்சயமாக. முதலாவதாக நீங்கள் பேசினதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பேசினதில் ஒரு திருத்தம். ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர் வரம் டி சரவணாதேவி, சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டிமை டொமைனோட நிறுவனர் நான். இந்த இடத்துல நம்மளோட காம்பேர் சொன்ன இந்த தவறை தவறுக்கு மன்னிக்கவும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. இருப்பியல் அப்படிங்கிற இந்த மேஜிக்கல் சப்ஜெக்ட் எல்லா இடங்களிலும் மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றியை கொடுத்துட்ருக்கு. எதனால் அப்படின்னா, ஜென்ரலாக தென்மேற்கு திசையில் பீரோ வச்சா பணம் சேரும், நிறைய வருமானம் வந்துடும் அப்படிங்கிற கான்செப்டு பரவி இருக்குது எல்லா இடங்களிலுமே, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இது. ஆனால் அப்படி அல்ல. ஏன்னா அந்த வீட்டுக்கு தென்மேற்கு எங்கே, அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி ஒரு வீட்டுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்படின்னா ஒரு சைட்டோட ஒரு வீட்டோட நார்த்து எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத கவனித்து அந்த தென்மேற்கு திசை நாற்பத்தஞ்சு டிகிரி எந்த இடத்துல இருக்குங்கிறத பர்ஃபெக்டாக நம்ம வந்து அந்த இடத்துல கவனித்து அந்த இடத்துல பீரோ வைக்கும் பொழுது, அந்த பீரோவை வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ வைக்கும் பொழுதும் அந்த பீரோவில் கண்ணாடி அப்படிங்கிற பிர பிரதிபலிக்கக்கூடிய அந்த கண்ணாடி இல்லாத சூழ்நிலையில் அமைக்கும் பொழுதும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இது போலவே வடக்கு சைட்டுக்கு வெளியில் வடகிழக்கு பள்ளமாக இருக்கா, சைட்டுக்கு உள்ள வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள இடத்துல வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரியில் பள்ளம் இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக கவனிக்கணும். அது போலவே காம்பவுண்டுக்குள்ளே மட்டும் அல்லாமல் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற செப்டிக் டேங்க் சம்பு அப்படிங்கிறத அமைச்சிட்றாங்க எல்லாருமே தவறுதலாக. அது போல் அமைக்கும் பொழுது அந்த இடத்துல வருமானம் தடைபடும். வடகிழக்கு பள்ளம் அப்படிங்கிறது சைட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில் வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரியில் பள்ளம் வரலாம். சைட்டுக்கு வெளியில் பக்கத்து வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல பள்ளம் வரும் பொழுது பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி அந்த சைட்டுக்கு கிடைக்கும். வந்த அந்த பொருளாதாரத்தை தக்க வைக்கக்கூடிய தென்மேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரியை பர்ஃபெக்டாக ஒரு மனைக்கு ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து கவனித்து அந்த இடத்துல பீரோவை வைக்கும் பொழுது பொருளாதாரத்தை நிலைநிறுத்தி பெரு பெருக செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது எல்லாமே இப்போ நான் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு இடங்களிலும் வந்து நம்ம வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி தென்மேற்கு எந்த இடத்துல இருக்குங்கிறத கரெக்டான கால்குலேஷனில் சைட்டை வந்து அந்த இடத்துல அந்த வீட்டுக்கும் அந்த சைட்டுக்கும் அந்த தென்மேற்கு எந்த இடத்துல இருக்குதுங்கிறத சொல்லி அந்த இடத்துல பீரோவை கண்ணாடி இல்லாத பீரோவை வைக்க சொல்கிறதும், வடக்கு வடகிழக்கில் பள்ளம் அப்படிங்கிறது சைட்டுக்கு வெளியில் சைட்டுக்குள்ளே எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறதையும் குறித்து கொடுக்கும் பொழுதும் அந்த இடத்துல அந்த மாறுதலை கொண்டு வரும்போது நல்ல முன்னேற்றம் கிடைச்சிட்ருக்கு. சென்ற வாரத்துலேயும் இது போல் நிறைய கரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக எல்லோருக்குமே விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
கண்டிப்பாம்மா, மன்னிக்கவும், நான் வந்து ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர்னு சொல்லியிருக்கணும். மேடம், இப்போ வந்து ஒரு காலர் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
நிச்சயமா இந்த கவனக்குறைவுக்கு காரணமும் உங்க வீட்டோட வடகிழக்கு வடமேற்கு.
கண்டிப்பாக.
நற்பவி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மகாலட்சுமி.
சொல்லுங்க மகாலட்சுமி அம்மா, என்ன கேள்வி கேட்க போறீங்க வாஸ்து சம்பந்தமா?
அம்மா, நாங்கள் மேற்கு பார்த்து வீடு கட்டிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து வீடு
ஓகேம்மா.
வணக்கம்மா நற்பவி.
முன் முன் பக்கம்
உங்களோட கேள்வியை ஷார்ட்டாக சொல்லுங்க. உங்களோட வீடு எந்த அமைப்பில் இருக்குது, எந்த இடத்துல தவறுதலாக நீங்க கட்டிட்டு இருக்குங்கிறத நான் சொல்றேன். உங்க கேள்வி மட்டும் சின்னதாக கேளுங்க.
இல்லை மேடம், வாஸ்து தான் கட்டுறோம். டைல்ஸ் என்ன கலர் போட்டால் நல்லதுங்க மேடம் எங்களுடைய ராசிக்கு?
நிச்சயமா வாஸ்துபடி தான் கட்டுறீங்க அப்படிங்கிறத உங்களோட கொத்தனார் வச்சு கொத்தனார் சொல்றது வாஸ்து கிடையாது.
ஆமாம்.
ஒரு க அதாவது உங்க இன்ஜினியர் சைட், உங்க இன்ஜினியர் ஒரு நிமிஷங்கம்மா, கேள்விக்கு சரியான பதிலை சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஒரு இன்ஜினியர் வச்சு வாஸ்து பார்த்து தான். ஆ
உங்க வீட்டுக்கு உங்க சைட்டுக்கு வந்து உங்க இன்ஜினியர் வந்து இது போல காம்பஸ் வச்சு உங்க வீ உங்க சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்தாரா?
இல்லைங்க, வேப்ஸ் வாங்கி கொடுத்தாரு மூன்றரை சென்ட்.
ஆ, நீங்கள் கூட அதாவது நீ ஒரு நிமிஷம் இருங்க, சொல்கிறத கவனமாக கேளுங்க. அதாவது உங்களோட மனையோட அளவை கொண்டு போயிட்டு மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் இன்ஜினியர்கிட்ட உங்களோட ஆஃபீஸில் கொண்டு போய் உங்களோட அளவை கொடுத்துருப்பீங்க. அந்த அளவின்படி உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நாலு மூலையும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாஸ்து பிளான் அப்படின்னு சொல்லி கொத்தனார்களும் நான் வாஸ்து பிளானில் தான் கட்டித்தரேன்னு சொல்கிறாங்க. ஒரு இன்ஜினியரும் உங்கள் சைட்டுக்கே வராமல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளான் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த இடத்துல வாஸ்துப்படி ப பிளான் கொடுக்கவே முடியாது. அதுலேயும் துல்லியமானது இருப்பியல் வாஸ்து. அப்போ உங்கள் இடத்துக்கு டைரக்ட் விசிட் வந்து அந்த இடத்துல வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணுறது பத்து நிமிஷத்து வேலை தான். ஆனால் அது கன்னியாகுமரியிலே இருந்தாலும் நான் நேரடியாக போகணும். என்னை போன்ற இருப்பியல் வாஸ்து நிபுணர்கள் டைரக்ட் விசிட் வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து வாஸ்து பிளான் கொடுக்க முடியும். இந்த புரிதலை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. அது போலவே வாஸ்து பிளான் தான், அதாவது நீங்கள் வந்து டைல்ஸ் என்ன கலர் போடலான்னு கேட்குறது சிறப்பான கேள்வி, தவறு கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன வார்த்தை தவறு. நான் வாஸ்துப்படி தான் கட்டியிருக்கேன் அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த இடத்தில் வாஸ்து தவறு உறுதியாக இருக்கும். அதுவும் வடமேற்கு பிரச்சனை உறுதியாக இருக்கும். அதனால் வந்து இந்த டைல்ஸ் இந்த கலரில் போடுறதுனால வந்து எந்த மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. ஒரு வீட்டுக்கு வடக்கு பள்ளம், தெற்கு உயரம், கிழக்கு வடமேற்கும் தென்கிழக்கும் பேலன்ஸ் ஆகக்கூடிய சில சீக்ரெட்ஸு இருப்பியல் இருக்குது, அதுபடி அமைக்கணும். இது போன்ற நிறைய விஷயங்கள் துல்லியமானது. முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே ஒரு சைட்டை ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். ஒரு முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே அந்த முந்நூற்றறுபது டிகிரியும் பதினாறு பிரிவுகளாக பிரிந்துள்ளது. அந்த பதினாறு பிரிவுகளும் பதினாறு திசைகளும் கோணங்களும் திசைகளும் அப்படிங்கிற அமைப்பு ஒரு இடத்துக்கு பர்ஃபெக்டாக அமையணும். இதுவும் குறிப்பாக இருப்பியலில் உள்ள ஒரு சூட்சுமமான ரகசியம். இது போல அமைக்கும் பொழுதுதான் சிறப்பான வாழ்க்கை வாஸ்துவில் கொடுக்க முடியும். ஏன்னா வாஸ்து நிறைய வாஸ்து இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் தவறு கிடையாது. ஆனால் ரிசல்ட்டு, ஃபீட்பேக்கு, எத்தனை பேருக்கு நம்ம வாஸ்து பார்த்துருக்கோம், என்ன ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, அதுதான் அந்த இடத்துல நிலைநிறுத்த முடியுமே தவிர அதை தவிர வாஸ்துவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒவ்வொரு சேனலாக போய் பார்த்து பேசுறதுல எந்த பலனும் கிடைக்காது. வாஸ்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு வாஸ்து விட்டுட்டு வேற விஷயங்களை பேசும் பொழுதும் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே வடகிழக்கு பாதித்தால் பைல்ஸ் வரும், ஆசனவாய் பிரச்சனைகள் வரும், தலை சார்ந்த பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும். இதெல்லாமே ஒரு வீடு கட்டிட்டு இருக்கும் போதே வடகிழக்கு பிரச்சனை தான் இது இருக்குங்கம்மா. அது போன்ற துல்லியமான விஷயங்களில் கவனத்தை கொண்டு வாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி மகாலட்சுமிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
மேடம், என் பேர் பாலாஜி மேடம், தருமபுரிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே பாலாஜி சார், உங்களுடைய கேள்வியை அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம், நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். நட்பு மேடம்.
சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சுருக்குங்க.
சரி.
வடகிழக்கில் கிணறு இருக்கு.
ம்
ஆனால் மேடம், பணம் எதுவுமே தங்க மாட்டேங்குது மேடம். எவ்வளோ பணம்?
வடகிழக்குல வடகிழக்குல கிணறு இருந்தால் நிச்சயமாக வருமானத்திற்கு தடை இருக்காது. ஆனால் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கிணறு உங்களுக்கு வடகிழக்குல இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும்.
ஆனால் எங் இல்லை இருக்குது மேடம், முன்னாடி ஒரு வீடு இருக்குது, அவங்களது கிழக்கு பக்கம் வாசப்படி வச்சுருக்காங்க.
இருக்கு. உங்களுக்கு அந்த கிணறு எந்த திசையில இருக்கு?
வடகிழக்கில் தான் மேடம் இருக்குது.
வடகிழக்குல இருந்தால் உங்கள் வீடு வந்து என்ன அளவுல இருக்கு, எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, உங்களுக்கு காம்பவுண்டு போட்டிருக்கீங்களா வீட்டுக்கு?
இல்லை மேடம், போடல. அது ஓட்டு வீடு தான் மேடம், ஓடு வீடு தான், பழைய வீடு தான்.
பரவாயில்ல, இல்லை காம்பவுண்டு போட்டிருந்தா காம்பவுண்டு எப்படி போட்டிருக்கீங்கன்னு காம்பவுண்டு போடணுங்கிறது இருப்பியல் அவசியம் கிடையாது. ஆனால் அந்த காம்பவுண்டு போட்டிருந்தா அந்த காம்பவுண்டு எப்படி அமைச்சிருக்கீங்கிறத விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தான் கேட்டேன்.
ஆ.
வடகிழக்குல சரௌண்டிங்கில், அதாவது உங்களுக்கு வீட்டுக்கு வெளியில், அது மற்றவர்களோட இடமா இருந்தாலும் அந்த இடத்துல க அந்த கிணறு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு இருக்கும். அது வந்து வடகிழக்கில் இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தவறுகள், உங்கள் வ வருமானத்துக்கு உண்டான வரும் வழியே இல்லாத இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கூடுதலாக வடகிழக்கில் கிணறு இருக்குது, எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு வாஸ்துப்படி தான் எங்கள் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருந்தால் எதுவும் நடக்காது. உழைப்பு வேணும், நேர்மையான உழைப்பு, மற்றவர்களை குறை சொல்லாத குணம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல தான் பொருளும் வரும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால வந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு, அத்தனைக்கும் பதில் உண்டு இந்த பிரபஞ்சத்தில். அதனால வந்து வார்த்தைகளை அளந்து பேசணும், யாரை பேசுகிறோங்கிறத புரிஞ்சிட்டு பேசணும். காழ்ப்புணர்ச்சி இல்லாத ஒரு சூழ் நிலை, மனநிலை வேண்டும். மனநிலை சரியாக இருந்து சரியான உழைப்பு இருந்தால் அறவாழ்வு வாழக்கூடிய அற்புதமான விஷயங்களை இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நொடியும் கொடுத்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும். அதனால வந்து உங்கள் வீட்டில் வடகிழக்கில் நிச்சயமாக அந்த கிணறு கிடையாது, செக் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி லெஃப்ட் திரும்பி இருக்கா ரைட்டு திரும்பி இருக்காங்கிறத செக் பண்ணும் பொழுது அந்த வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரியில் அந்த கிணறு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆக முடியும். இத்தனை நாள் இல்லைன்னா கூட இனிமேல் நிச்சயமாக அந்த வரத்தை இந்த கிணறு கொடுக்கும். அது மற்றவங்க கிணறாக இருந்தால் கூட இந்த விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு நாளும் நான் பார்க்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சைட்ல இருந்தும் கிடைக்கக்கூடிய தகவல்களை தான் உங்களுக்கு என்னோட அனுபவத்தை தான் ஒவ்வொரு வாரமும் பகிர்ந்துக்கிறேன். அதனால வந்து நிச்சயமாக அந்த வடகிழக்கில் அந்த கிணறு இருக்கதான்னு செக் பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேம், நீங்கள் வந்து இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ், ஜிஜி எண்கள் அப்படின்னு நிறைய தந்து மக்களுடைய வா வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறீங்க. நேர்கள் சார்பாக அதற்கு நன்றிகள் மேடம். இப்போ வந்து நீங்கள் வந்து வரம் மைண்ட் பவர் சக்ஸஸ் அப்படிங்கிற செல்வ வளக்கல் ஆ அதனுடைய பயிற்றுனராக இருக்கிறீங்க மேடம்.
வரம் சக்சஸ் மைண்ட் பவர்.
அதனால நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த வாரத்துக்கான உங்களுக்கு அதாவது ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஏதாவது அவசர தேவைக்கு எங்களுக்கு பணம் வேணும், உடனே வேணும், அதுவும் அதுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஏதாவது இருக்குங்களா மேம்?
திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணமம்மாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
அவசர தேவைக்கு பணம், அதாவது நம்ம வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நல்லா கோல் செட் பண்ணி வேலை பார்க்குறோம், நல்ல நேர்மையான உழைப்பில் இருக்கோம். ஆனால் நமக்கு ஒரு அவசரமாக ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு பணம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு எண்கள் எழுதலாம். க்ரீன் கலர் பெனில் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். எயிட் நைன் செவன் எட்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற இந்த எண்களை க்ரீன் கலர் பெனில் எழுத ஆரம்பிங்க. கூடுதலாக உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கங்க. இந்த நம்பர்ஸ்லாம் எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த எண்கள் வேலை செய்யாது. நம்பிக்கையோட இந்த நம்பர் தான் பிரபஞ்சம், இந்த நம்பர் தான் யூனிவர்ஸ், இதுக்கிட்ட கேட்டால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலையை சமநிலையில் வைத்து, நல்லா புரிஞ்சுக்கணும், மனநிலையை சமநிலையில் வைத்து எயிட் நைன் செவன் அப்படிங்கிற இந்த எண்களை கிரீன் கலர் பெனில் எழுதுங்க. உங்கள் கையில் எழுதிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு திடீர் பண வரவு உங்கள் தேவைக்கேற்ப உங்கள் பொருளாதாரத்திற்கேற்ப நிச்சயமாக கிடைக்கும். பிரபஞ்சம் உங்கள் கைகளுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கையாக அந்த எண்களை எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
ஒரு காலர் கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் நான் பாரதி பேசுகிறேன், மணிவாக்கத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேம்மா.
வணக்கம் பாரதி, நற்பவி, சொல்லுங்க.
நாற்பதிமா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. உங்கள் பாரதி உங்கள் உங்களுக்கு லைன் கிடைச்சது எனக்கு நன்றிம்மா. ம் ம் ஆ
மகிழ்ச்சிமா. சிறப்பு, சீக்கிரமா சொல்லுங்க, உங்களோட கேள்வியை டக்குன்னு கேளுங்க.
ஆ சரிங்கம்மா. வீட்டில் கல்யாணம் பண்ணோம், தெற்கு வாசப்படிம்மா எங்களுது. எங்கள் வீட்டுக்கு.
கேள்வி மட்டும் சொல்லுங்க, எந்த வாசப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ சரிம்மா. அதான் என் மருமக என் மகனோட இருந்தாங்க. நாலு மாதம் கூட ஆகலைம்மா.
ம்
நான் போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றுமே இல்லாமையே கிளம்புறாம்மா. நான் நல்லா தான்
மகன் வந்து மகன் எத்தனாவது ஆண் வாரிசு உங்களுக்கு?
மொ முதல் வாரிசுமா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கேம்மா.
சரி சரி, நான் சொல்றத கவனமாக கேளுங்க.
தப்
உங்க வீட்டோட வடகிழக்கு சார்ந்த கிழக்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகள் கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. வந்து எமோஷன் ஆகாம உங்க வீட்டோட தெற்கும் மேற்கும் பள்ளமா இருக்கா, உங்க வீட்டை விட மேடா இருக்கா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
வட கிழக்கு பள்ளமாதாம்மா இருக்கு.
நான் கேட்டது தெற்கும் மேற்கும்.
வெளியில ம் தெற்கும் மேற்கும் தெற்கும் தெற்கு வந்து மேடாதாம்மா இருக்கு.
ம் ம் மேற்கு
மேற்கும் அதே போலதாம்மா இருக்கு.
வீ தெற்கு வாசல்ங்கிறீங்க, உங்களுக்கு இருங்க, தெற்கு வாசல்னு சொ
மே மேற்கு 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 வந்து மேடா வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்கு பைக் பார்க்கிங்குன்னுட்டு மேடா தான் இருக்காது.
தெற்கு
மேற்கு வந்து தெற்கு பள்ளம் தானேம்மா. அப்போ பள்ளம் தான்.
அதுதாங்கம்மா, அதை தாங்கம்மா கவனிக்கணும். நீங்கள் சொல்லவே வேண்டாம்.
ஆ பள்ளம் தான்மா, பள்ளம்.
உங்கள் வீட்டோட தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருந்து தென்மேற்கு பிரச்சனை அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். இதை சரி பண்ணும் பொழுது இருப்பியல் படி, சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி உங்கள் வீட்டோட பதினாறு பிரிவுகள் எங்கே இருக்குது, எந்த கோ இந்த கோணங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிற விஷயத்த டைரக்ட் விசிட் வந்து அந்த இடத்துல அந்த கரெக்ஷனை தென்மேற்கை பலப்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்கள் மகனோட வாழ்க்கையில் மீண்டும் மறுமலர்ச்சி ஏற்படும். இது உத்தரவாதமான விஷயம். நம்பிக்கை இருந்தால் இருப்பியலை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி. இதற்கு ஒரே சொல்யூஷன் இருப்பியல் படி வீட்டை மாற்றுவது தான். மாற்றும் பொழுது நிச்சயமாக பலன் கிடைக்கும். நன்றி.
அழைப்பிற்கு நன்றி பாரதிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
என் பேர் மலர்விழிங்க, சேலம்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம் மலர்விழி, நற்பவி, சொல்லுங்க.
ஆ சரிங்க. நாங்கள் வந்து வடக்கு வாசப்படி வச்சு வீடு கட்டலான்னு இனிமேல் தான் கட்டலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோங்க.
சரி.
முன்னாடி கோவில் இருக்குது.
ம்
ஆ, வடக்கு வாசப்படி விடலாங்களா?
அம்மா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், வடக்கு வாசப்படி வைக்கிறீங்க அப்படின்னா வடக்கு எந்த வடக்குல எந்த தி எந்த இடத்துல வாசப்படி வைக்கிறீங்கிறத பதினாறு பிரிவுகளாக உங்கள் சைட்டை பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் வச்சு வீடு கட்டணும்.
ஆ
இந்த கோவில் எந்த பக்கத்தில் இருக்குது, எந்த பதினாறு பிரிவில் எத்தனை டிகிரியில் உங்களுக்கு வருதுங்கிறத செக் பண்ணணும்.
ஆ சரி.
அதெல்லாம் செக் பண்ணுனாதான் இதுக்கு வந்து சரியான பதில் சொல்ல முடியும். ஓரலாக பதில் சொல்லக்கூடிய வாஸ்து இது கிடையாது. இது துல்லியமான வாஸ்து. இது வந்து துள்ளி, இது வந்து மேஜிக்காக ஒரு மனையை வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு சைட்டை வந்து வந்து நின்ன உடனே இந்த இடத்துல பதினாறு பிரிவுகள் இந்த வேலை பார்த்துட்டு இருக்குன்னு டக்கு டக்குன்னு சொல்லணும். அதை சரி பண்ணணும். சொல்கிறது முக்கியமல்ல. உங்கள் வீட்டில் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, உங்கள் வீட்டில் ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க, ஆண் பெண்கள் கை ஓங்கி இருக்கும், இதெல்லாம் சொல்கிறது வாஸ்து கிடையாது. உங்களுக்கு என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க, என்ன விஷயம் அங்கே நடக்கணும் அப்படிங்கிறத வாஸ்துப்படி கரெக்ஷன் கொடுத்து, துல்லியமான கரெக்ஷன் கொடுத்து அந்த இடத்துல ஃபீட்பேக் ரிசல்ட் எடுக்கணும். அதுதான் இருப்பியலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதனால வந்து இது டைரக்ட் விசிட் வந்தால் தான் அந்த கோவிலால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, அந்த இடம் வந்து உங்களுக்கு கிழக்கில் அந்த கோவில் வருதுன்னா அது வெயிட் அப்படிங்கிறது உங்களோட சரௌண்டிங்கில் வருதா அப்படிங்கிறத எத்தனை அடி தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணணுங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க.
ஹலோ,
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
என் பேர் சுப்பிரமணியம் மேடம். நான் சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன்.
உங்களுடைய கேள்வியை அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார், நற்பவி, சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். எங்கள் வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல் மேடம், பின்னாலெல்லாம் வாசல் கிடையாது. வாஸ்துப்படி ஏற்கனவே தொண்ணூறில் கட்டும்போது, பழைய வீடு கட்டும்போது ஒரு கேப்பு விட்டு அதுக்கு முன்னால் வந்து வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாருங்க மேடம். ஏற்கனவே வாஸ்து பாடி பார்க்கும்போது.
சரி.
மறுபடியும் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இன்னொருத்தர் வந்து சொன்னார், இல்லை அது ஏற்கனவே கட்டின வீடு தான், அதோட சேர்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து கட்டி இப்போ பெரிய வீடு பங்களாவாக கட்டிட்டோம்.
ம்
ஆனால் அந்த வீடு கட்டினதுலேருந்தே ஹஸ்பண்ட் அண்ட் இப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பெரிய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பசங்க வந்தாலும் இருக்க முடியாத சூழ்நிலையாகி இப்போ ஒய்ஃப் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கேன்.
ம்
அந்த வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இருக்க முடியாதுன்னு ஒருத்தர் வாஸ்து பார்த்தவங்க சொல்கிறாங்க.
எதனால அந்த மாதிரி சொல்கிறாங்க?
அது வீடு வாஸ்துப்படி அதில் ஏதோ மினி ஓட்டம் இருக்குது, அதனால் அதில் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணது சரியா இப்போ இல்லை, அதனால் நீங்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல.
இல்லை அது இருக்க சரி வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி
அதுபடியே தான் நடந்துட்டு இருக்கு இப்போ.
இல்லைங்க சார். இப்போ நீங்கள் இருக்க, அதாவது உங்கள் கணவன் மனைவி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த காரணம் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அது வீடு வாஸ்து வாஸ்துப்படி வீடு நீங்கள் கட்டலை, நடுவில் அதில் ஏதோ மினி ஓட்டம் இருக்குது, அதனால தான் ஏற்கனவே கட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நீ அதை அதை மறைச்சிட்டு கட்டிட்டீங்க, அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனை, நீங்கள் கணவன் மனைவி இருக்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம் நிச்சயமா அதில் வந்து கரெக்ட், அது எவ்வளோ வந்து தவறுகள் இருந்தாலுமே கூட இருப்பியல் படி கரெக்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த இடத்துல சரி பண்ணி சரி பண்ண முடியும். அந்த இடத்துல ஒரே ஒரு ரூமை வந்து உச்சப்படுத்தி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்ப இப்போ உள்ள அனைத்து நிகழ்வுகளுக்கும் நல்ல தீர்வு, கவனமாக கேட்கணும், நல்ல தீர்வு, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். இருப்பியல் படி அந்த இடத்த செக் பண்ணுங்க சார். எந்த இடத்துல இப்போ இந்த ஏற்கனவே கட்டியிருந்த வீடு இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணி நம்ம கட்டும் பொழுது அந்த வாஸ்து குறைபாடுகள் அங்கே என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத அந்த வீட்டை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல நாலு கார்னர் நைன்டி டிகிரி இருக்காங்கிறத செக் பண்ணி வீட்டை சுற்றி உள்ள காலி இடம் எப்படி இருக்குது, எந்த அதாவது அந்த சரௌண்டிங் எந்த எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுதும் அதெல்லாம் சரி பண்ணிட்டும் வீட்டுக்குள்ளே நிறைய கரெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல இடிக்காமல் உடைக்காமல் ஒரே ஒரு ரூமை உச்சப்படுத்தி அந்த இடத்துல வந்து நீங்கள் தூங்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். இந்த இடத்துல வந்து அந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிறது தான் இருப்பியலோட சீக்ரெட்டுங்க சார். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி. இந்த இடத்துலயே இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணும் பொழுது உறுதியாக உங்களோட வாழ்க்கையில எல்லா செல்வங்களையும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி தர முடியும். வாய்ப்பு இருந்தால் என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காஷ்மீர் டு கன்னியாகுமரி மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் போய் நான் வாஸ்து பார்த்துட்டு இருக்கேன். இருப்பியல் வாஸ்து, இருப்பியல் அப்படிங்கிறது ஒரு மேஜிக்கல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஒவ்வொரு இடங்களிலும் சொல்ற கரெக்ஷனை கரெக்டாக பண்றவங்களுக்கு இம்மீடியட் சொல்யூஷன். நான் சொல்லியிருக்கேன், இந்த வீட்டுக்குள்ள ரூம் அப்படிங்கிறத வீடுங்கிற இந்த கான்செப்டை ஒரு ரூமை நம்ம உச்சப்படுத்தி அந்த இடத்துல நீங்க நூத்தி எண்பது நாட்கள் ஒரு நாள் கூட தவறாம தூங்கும் பொழுது பெஸ்ட் ரிசல்ட் எடுக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி மேடம். நீங்கள் வந்து இமீடியட் ரிசல்ட் கொடுக்கறதுனால உங்களை பார்க்கணும்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க மேடம். அவங்களுக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்குறது, உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது குறித்து நீங்கள் விளக்கம் தரணும் மேம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது நமக்கு வந்து ரெண்டு நம்பர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஸ்ரீ அழகர் வாஸ்து, சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர்ஸ் இந்த ப்ரோக்ராமில் வந்துட்டுருக்கு. அந்த நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துடணும். அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும், எவ்வளோ கிராமமாக இருந்தாலும், எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருந்தாலும், எந்த இந்த இடத்துல வந்து இந்த இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது இப்போ அதாவது சம அதாவது ஏற்றத்தாழ்வுகள், சமுதாய பிரச்சனைகள் எதுவும் இல்லாத எல்லோருக்குமே துல்லியமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பூமி சார்ந்த விஷயம் இது. வந்து இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் பாதிக்கப்பட்டால் இங்கே போனால் சரியாகும், இந்த பொருளை வச்சா சரியாகும் அப்படிங்கிற எந்த பரிகாரங்களும் இதில் கிடையாது. அது போலவே உங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிற பதினாறு பிரிவுகளை உங்களுக்கே தொட்டு காட்டி, உங்கள் வீடு பாருங்கள் இந்த இடத்துல தான் பாதிப்பில் இருக்குது, இதை சரி பண்ணால் சரியாயிருங்கிற விளக்கத்தை கொடுப்பதற்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் தான் போயிட்டுருக்கேன். அதனால உங்கள் வாய்ப்பு இருந்தால் உங்கள் நம்பரில் உங்களோட அட்ரஸை கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முன்பணம் எதுவும் வாங்குறது கிடையாது. நீங்கள் முன்னாடி பணம் கட்டினா தான் உங்கள் இடத்துக்கு வருவோங்கிற கான்செப்ட் நிச்சயமாக எங்களோட டொமைனில் கிடையாது. நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் இடத்துக்கே வந்து உங்களுக்கு இருப்பியல் படி உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ண கரெக்ஷன் பண்ணுவதற்குண்டான ஆலோசனைகளை சொல்லி கொடுத்துட்டு அதன் பிறகு தான் உங்ககிட்ட ஃபீஸ் வாங்குவேன். இந்த நல்ல நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், one nine nine six two one one four seven அப்படிங்கிற நம்பரை தொடர்ந்து சாண்டிங் பண்ணுங்க. அதுதான் யூனிவர்ஸ், அதுதான் இந்த பிரபஞ்சம், அதுதான் உங்களோட ஆழ்மனது அப்படிங்கிற நல்ல விஷயத்தை புரிந்து கொண்டு பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த நம்பரை சொல்லி சாண்டிங் பண்ணி எங்கள் வீடு இருப்பியல் வாஸ்துப்படி துல்லியமான கரெக்ஷனோட நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மனசில் நல்ல எண்ணங்களை பதிய வைங்க. நல்ல மனமாற்றத்தை கொண்டு வாங்க, நேர்மையாக இருங்க. நிச்சயமாக உங்கள் வீடும் இருப்பியல் படி மாறுவதற்கு உண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். இந்த வாரம் ஹோசூர், பெங்களூர் மற்றும் மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். பொங்கல் அன்று அடுத்த செவ்வாய் அன்று நம்மளோட ப்ரோக்ராம் இருக்கு. நிறைய புதிய புதிய தகவல் தகவல்களுடன் காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். நன்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இதுவரைக்கும் நீங்கள் அளித்த வந்து இருப்பியல் வாஸ்து குறித்த விளக்கங்கள் துல்லியமாகவும் மிக அழகாகவும் இருந்தது மேடம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. நற்பவி.
இத்துடன் இந்நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.